செந்தில், சின்ன வயசுல பட்டம் விட்டது.
ஆமா.
ஜூட்டா ஜூட்.
டேய், காத்தாடி விட்டா படிப்பு காத்துல போயிடும்னு எங்க அப்பா சொன்னார்ரா.
உன்கிட்ட ஒன்று சொல்லிட்டா, நீ என்ன மார்க் எடுத்தாலும் உனக்கு காலேஜில் ஒரு சீட் கிடச்சிரும். நீ எவ்வளோ அரியர் வச்சாலும் உனக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை கிடச்சிரும். அப்புறம் என்ன, கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணும் கிடைச்சிரும். இந்த ஒரு காத்தாடியால தான் உன் வாழ்க்கை கெட்டு போகுதா?
என்ன பண்றீங்க?
பட்டம் விடுறோம். Sirippu vlogs.
ஏ சூப்பரா போயிட்டு.
Welcome to Sirippu vlogs.
Welcome to Sirippu vlogs.
எவ்வளவு ஹைட்டா வருதுல.
கீழ போகுதுடே.
அப்படியே இல்லை இல்லை, கீழே கீழே பார்த்து இல்லைங்க. காற்று கரைஞ்சுதுன்னா கீழே இருக்கணும், அப்பதான் பட்டம் மேலே போகும்.
கீழே பார்த்து இல்லடா, கீழே பார்த்து இல்ல. ஏத்து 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 ஏத்துடா ஏத்துடா திருப்பி. நூல் விடு. காத்து அடிக்க முடியல.
வானா காத்தாடிடே, வானா காத்தாடி விட ஆரம்பிச்சிட்டானுங்க பசங்க.
கொஞ்சம் ஹைட் ஏத்து, ஹைட் ஏத்து. இதா விட்றா நூலை. நூலை விடு.
ராஜஸ்தான் போயிருவோமா?
ராஜஸ்தான்.
ராஜஸ்தான் போய் பட்டம் விடுவோமா?
விட்றாத.
ராஜஸ்தான்.
வானா காத்தாடி
விட்றாத.
ராஜஸ்தான்.
கரெக்டாக ஏற்றுவீங்களா? அதே மாதிரி ஹைட்டுக்கு சண்டை போடணும்.
ஏத்துடா.
இங்கே பாரு, சரியான ஹைட் ஏறுதுடாடு.
இழுத்தாங்கன்னா மேல போ, விட்றாத.
நூலை விடு.
போடு.
நூலை விடுறா.
அது கீழே போகுதுடா. கீழே போகும்போது
விட்டுட்டு
ஏய் என்கிட்ட தாடா. ஏய் என்கிட்ட தாடா.
என்கிட்ட கொடு. நான் இது மேலே ஏறிக்கிறேன்.
சார் ஹைட்டு கம்மியாக இருக்காரு, அதனால மேலே இருக்கிறாரு.
ஹைட் இல்லை, பட்டத்தை ஏற்றணும்.
ஆ பட்டத்தை தான்டா ஹைட்டு ஏற்றணும், நீ ஹைட்டு ஏறக்கூடாதுடா. ஏன்டா டே சார் இப்படி
ஏய் விட்றா, காத்து வருதுடா. நூலை விடு.
போதும் போதும், விட்டா அந்த டவருக்கு போயிடும். அப்புறம் டவருக்கு நேராக போயிடும்.
ஹைட்டு ஏத்துவோம்.
போதும் போதும், என்ன ஆச்சுன்னா இந்த நூலு தாங்காது. ஹைட்டு இல்லை இல்லை, அந்த ஹைட்டே போதும்.
கீழே இறக்கிட்டுமா?
அப்படியே நின்று அதுலேயே விட்டு. ஏதாவது பக்கத்தில் ஏதாவது பட்டம் கிட்ட வந்ததுன்னா சண்டை போடுங்க, ஹைட் வச்சுக்கோ.
எவனும் விடல. பட்டம் பக்கத்து வீட்டுக்காரங்க.
நம்மக்கிட்ட யாரும் போட்டி போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்டம் செஞ்சது அந்த மாதிரி. யார் செஞ்சது?
யூ
தலைவரே.
You only.
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு. கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏத்துடா நான் கொஞ்சம்.
என்னடா உட்காந்துலாம் பட்டம் விட்றான்டா. டே டே அப்பா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பெரிய பெரிய வித்தக்காரனா இருப்பான் போல இருக்கு.
அங்க பாரு. அந்த பட்டை இருக்குல்ல, அது மீன் வேற நீ நீச்சல் அடிக்குது இப்ப.
விடு விடு விடு,
அப்படியா?
ஏ விட்ற, எனக்கு பட்டை விட தெரியும்டா.
மேல விடுறாங்க.
காற்று குறையவே குறையாது. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு சரியான காற்று அடிக்கும். இப்பெல்லாம் ஃபுல்லாக ஏற்றுங்க, புரியுதா?
காத்து குறையுது, காத்து குறையுது.
என்ன ஏத்திட்டு இருக்கேன்டா, விட்றா.
சரி, இறங்குதா இறங்குது, பட்டம் இறங்குதுடா.
இல்ல இல்ல இல்ல, நம்ம ஏரியாக்குள்ள இல்ல.
இறங்குச்சுன்னா கொஞ்சம் இழுத்துக்கோங்க, இழுத்துக்கோ. ஆ ஆ அப்படிதான். எடு எடு.
எனக்கு பட்டை ஒண்ணு தெரியும்.
தெரியுமா? நான் கற்றுக்கிட்டேன், தொழில் கற்றுக்கிட்டேன். ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, என்னடா இது? ஏ காத்தடிக்குது, காத்தடிக்குது. ஏ கிருத்தி சேர்த்து காத்தடிக்குது,
போடு.
காத்தடிக்குது.
எங்க பாரு, கீழே இருக்குது.
இது காற்று அடிக்கல. ஆ பேத்து ஏற்றுவாங்க.
கட்டி ஏத்து, விடு விடு விடு, நூலை விடு.
காற்று அடிக்கும் போதே ஏற்றிக்கணும் மேலே.
ஏ நூலை விடுறாங்க.
ஏ அப்படின்னா தானே ஏத்த முடியும்.
ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோ. ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு கீழே இறங்காது. உங்களை பார்த்து வருதுடா டே கழுகு.
ஏ விடுறா. கிருத்தி என்ன ஆயிட்டே
அந்த அண்ணன் ஏத்திட்டு இருக்கா, நீ கம்முன்றுடா.
ஹைட்டா சும்மா கீழே இருந்துட்டு விடுறா. என்ன நூலை விடுறாங்க. சீட்டு நல்லா ஏத்து. ஏ அடிக்குதுடா, ஏத்துடா இன்னும் ஏத்து ஏத்து.
ஏய் இருடா, பாத்துட்டு
என்னதான் ஏத்துங்க? வரல, இழுக்கிறேன். மழை வருது.
விடு விடு, ஏற்று ஏற்று, என்ன ஏற்று, என்ன மழை வரல, நல்லா வரட்டும். அதை முடிக்க ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
நீ டியூஷன் கட்டி
மழை வந்து செம்ம. கீழே இறக்கிடுங்க, மழை வந்துருச்சு, நாளைக்கு விட்டுக்கலாம். நூல் நூல் ஏ நூலை ஒருத்தவங்க சுற்றுங்க.
இருடா, நான் இறக்குறேன்டா, இருடா.
நூல் நான் சுத்துறேன்.
பட்டத்தை இறக்குங்க, பார்த்து பொறுமையாக லேண்ட் பண்ணுங்க. கரெக்டாக லேண்ட் பண்ணுவீங்களா? போது பேச மாட்டான் இருக்கு.
ஆமா,
வாய் மட்டும் சிரிச்சு மேனிக்கு இருக்கான்.
மழை வருதுங்க, மழை வருது.
சரி, பொறுமை பொறுமை பொறுமையாக இருக்குது, பொறுமையாக இருக்குது. இன்னும் அவ்வளோ வேகமாக வரல. ஆ
சாரி.
விடுங்க.
வேகமாக சுற்று.
ஐயோ
உங்க மண்டைக்கு நேரம் தான் இந்த வட்டம் வருது.
ஓகே ஓகே, நம்ம ஏரியா ரீச் பண்ணிட்டான்ல.
கூட்டமா திரும்பியா?
மழை வந்துட போகுது, மழை நிற்கிட்டான்.
மழை நிக்கட்டும்,
பரவாயில்ல
மழை வந்துட்டு நனைஞ்சு போயிடும். நனைஞ்சு போயிடுச்சுன்னா
ஏ வாடா.
உள்ள போ.
எப்படி பறக்கும்?